ஏய் தம்பி, வெளியே கால் வைக்க முடியலடா, அந்த அளவுக்கு கூட்டம்.
டேய் தம்பி, எனக்கும் உங்க ஆத்தாளுக்கும் ஆசையே உனக்கு இவ்வளோ பெரிய மண்டபத்துக்கு பெருசா கல்யாணம் பண்ணணும், கூட்டமா எல்லாம் வரணும்னு தாண்டா ஆசைப்பட்டோம். அதே மாதிரி எல்லாமே அமைச்சு போச்சுடா. உங்க அப்பையும் உங்க ஆத்தால கல்யாணம் பண்ணும்போது ஒரு ஈ காக்கா கூட இல்ல. தெரியாதனமா ஒரு பிள்ளையார் கோயில வச்சு தாலியை கட்டி கூட்டிட்டு வந்தேன். ஆனா அப்ப தெரியலடா. ஆனா எனக்குன்னு நீ பிறக்கும் போது உனக்கு எல்லா சொந்த பந்தமும் இருக்கணும், உனக்கு அவ்வளோ பெருசா கல்யாணம் பண்ணணும்லாம் நினைச்சேன். அதெல்லாம் நடக்காமையே போச்சு. ஒரு சில சாக்கடையெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டு நாரி போனதுதான் மிச்சம்.
ஓ, இப்போ எதுக்கே அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்க? அதான் பெனாயிலெல்லாம் ஊற்றி அடித்து விரட்டியாச்சே, இனி எதுக்கு அதை பற்றி பேசுகிற? நம்ம புள்ள வாழ்க்கை இனி நல்லா இருக்க போகுது, அதை பற்றி மட்டும் பேசு.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான். எதுக்கு சாமி கும்பிட்ற நேரத்துல சாக்கடையை பத்தி நினைச்சுக்கிட்டு. உள்ள வரலாங்களா? யாருன்னு தெரியலையே, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதுல ஒரு சொந்த பந்தமா இருக்கும் போல இருக்கு. வாங்க வாங்க. நீங்களா? யோ, எந்த முகக்கட்டையை வச்சுட்டு நீங்களா இங்க வந்திருக்கீங்க? ஒழுங்கு மரியாதையை வெளியே போயிருங்க, இல்லைன்னு வச்சுக்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன்.
ஏய்யா, நாங்கள் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? இப்போதான் எங்கள் பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண வச்சு அதை நல்லபடியாக கொண்டாடுற நேரத்தில் இப்படி வந்து கெடுக்கணுன்னே வந்து நிற்கிறீங்களா?
இங்க பாருங்க, ஒழுங்கு மரியாதையே போயிருங்க, அப்புறம் அவ்வளவுதான். கூடி இருக்க சொந்த பந்தம் முன்னாடி அப்புறம் அசிங்கப்படுத்தி போடுவோம்னு சொல்லிட்டேன்.
எங்க உங்களுக்கு நாங்கள் கஷ்டப்படுத்தியிருக்கோம்னு எங்களுக்கே தெரியும். அந்த கஷ்டத்தை எங்களால் என்றைக்குமே மாற்றவும் முடியாதுன்னு தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
வாய்ப்பா? இங்கே பாருங்க, வாய்ப்புன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இந்தா இவளை கட்டி வச்சு என் புள்ள வாழ்க்கையை கெட்டு குட்டி வச்சவராகி அவன் இத்தனை நாளாக இருந்து இப்போதான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு அவனுக்கு 4 பேர் கூடி இருக்க சபையில் கல்யாணம் பண்ணணுன்ட்டு வந்திருக்கோம். மறுபடியும் இவளை கண்ணு முன்னாடி காட்டினீங்க அம்புட்டு தான் சொல்லிட்டேன். கொஞ்சம் நஞ்சம் ஆட்டமாக ஆடுனா இவளை தூக்கி தலைமாட்டில் வச்சதுக்கு இவளால் என்ன பண்ண முடியுமோ அதை நல்லா பண்ணி விட்டுட்டு போயிட்டா. மறுபடியும் ஒன்னி கொலாவெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ? ஒழுங்கு மரியாதையா வெளியே போங்கய்யா.
நாங்க வெளியே போறதுக்கு தான் வந்திருக்கோம், இங்க ஒன்றும் இருக்கிறதுக்கு வரல. இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஏற்கனவே என் பிள்ளைய 4 பேர் போகலையும் வரையிலையும் இவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலாம், இவன் பொண்டாட்டி ஓடி போயிட்டாலான்னு சொல்லி என்னென்ன வார்த்தை பேசுனாங்க தெரியுமா? என் பையனுக்கு குறை இருக்குன்ற அளவுக்கு என் காது கூடவே பேசுனாங்க. அந்த காயத்தெல்லாம் மறந்து இப்பதான் ஒரு நல்ல வழி நடக்கிற நேரத்துல மறுபடியும் இவளை கூட்டிட்டு வந்து நிக்கிறியே, பாக்குறவங்க என்ன ஓடி போன பொண்டாட்டி மறுபடியும் வந்துட்டாலாமா அப்படின்ற பேச மாட்டாங்க.
யோ, இந்த கல்யாணம் கெட்டு போகணுன்றதுக்கோசரமே வந்திருக்கீங்களாயா? உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை எதுவுமே இல்லை. இவ்வளோ தூரம் பேசுகிறோம்ல, இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கீங்க குத்துக்கல்லாட்டம். வெளியே போங்கய்யா.
அத்தை,
என்னது அத்தையா? அடியே, இப்போ மட்டும் கையில் வெள்ளக்கமாக இருக்கட்ட மட்டும் எதுவும் கிடச்சிதுன்னு வையி, அவளை உன்னை வெறி எடுத்து போடுவேன். இந்த அத்தை சொத்தை கித்தன்னு போடுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, ஆஞ்சு போடுவேன்னு சொல்லிட்டேன். உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளே விட்டதுக்கு நீ என்னென்ன வேலை பார்த்த? கால் மேலே கால் போட்டுக்கிட்டு திமிரா உக்காந்துக்கிட்டு என் பையனோட நிம்மதியை கெடுத்துவிட்டு இப்போ அத்தை போடுறியா? அத்தை ஏன் ஒருத்தனோட போனியே, அவங்க அம்மா கறி இருந்தாலே அவளை அத்தை சொத்தன்னு போட வேண்டியதானே? இப்போ என்னடி புது அத்தை போடுற? அந்த வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் கூட அவள் வாயால் அத்தைன்னு கூப்பிடல, இப்போ கூப்பிட்ற அத்தை சொத்தை நொத்தைன்னு. போடி முதல்ல வெளியே.
நீங்கள் எவ்வளோதான் திட்டினாலும் சரி, என்னை அடித்தாலும் சரி,
பாரு, நல்லா இருக்க இடத்துல சாணியை கொண்டு முழுகுன அளவுக்கு பண்ணிவிடாத. கம்முன்னு போயிருடி, போயிரு. முகரக்கட்டையிலலாம் முழிக்க கூடாதுன்னு தான் இருந்தேன். அன்னைக்கு உன்னை போலீஸில் லாடங்கழிட்டு இழுத்துட்டு போகும்போது மனசு குளிர்ந்து போச்சு. ஆனால் என் வயித்தெரிச்சல் சும்மா விடுமா? என் புள்ள வாழ்க்கையை கெடுத்ததுக்கு நீ நல்லா அனுபவிப்படி.
அம்மா மறுபடியும் சாவ விடாதம்மா. நீ எல்லாம் உத்தமிமா, உன் வாயில சொன்னா கூட அது பலிக்குமா. ஏற்கனவே என் புள்ள பட்டு தெளிஞ்சு வந்திருக்காமா. அந்த படுபாவினால பசியும் பட்டனியுமா சாப்பிட்றதுக்கு ஒரு சோறு இல்லாம கூட குத்திரும் கொலையுருமா. அடிபட்டு உதப்பட்டு என் பிள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சிருக்கேம்மா. மறுபடியும் உன் வாயால அந்த வார்த்தையை சொல்லாதம்மா, தயவு செஞ்சு சொல்லாத.
சொல்லும் போதே உனக்கு வலிக்குதே. 4 பேர் முன்னாடி என் பையன் அசிங்கப்பட்டு நிற்கும் போது எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஏங்க என்னை மன்னிச்சிருங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து மன்னிப்பு கேட்க தான் நான் வந்திருக்கேன்.
அடியே, நீ தொட்ட இடம் கூட புழு புழுத்து போயிருண்டி. முதல்ல கையை எடுறி என் மேல இருந்து. நீ எப்படியா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் என் காலடிக்கு வருவேன்னு எனக்கு தெரியும்டி. ஆனா கடவுள் இவ்வளவு சீக்கிரம் உன்னை அனுப்புவான்னு நினைச்சு பார்க்கல. போடி எங்கிட்டு.
நான் போறதுக்காக தாங்க வந்திருக்கேன். ஆனா போகும்போது என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்ததுக்காக அவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு போகணும்னு தான் வந்தேன்.
வாழ்க்கையை காப்பாத்தினானா?
ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல எனக்கு அடி ஒரு மிதி விழுகிற நேரத்துல என்னைய காப்பாத்தினவர் அவரு தான். அதுக்காக தான் அவர்கிட்ட நன்றி சொல்லிட்டு போகணும்னு வந்தேன்.
என்னடா சொல்ற அந்த சிரிக்கி? இவளை காப்பாத்துனியா?
ஏண்டா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு? இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ்வளவு வெளியே கூட்டிட்டு வந்தியா?
இங்க பாருடா, இவளா காலில் சுத்தின பாம்பு கணக்கா நம்மளே கொத்துவாடா. இவளை போய் வெளியே எடுத்திருக்கா அறிவு கட்டவனே. இப்படி ஒன்று பண்றேன்னு நினைச்சிருந்தேன், எனக்கு முன்னாடியே சொல்லியிருந்த உன்னை அடி விழு ரோட்டி இருப்பேன் பாத்துக்க.
அம்மா ஒரு நிமிஷம், நீங்க பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டீங்கல்ல, நான் ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
என்னடா பேச போற? என்ன பேச போற? எங்களுக்கு தெரியாம இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்க.
அம்மா நான் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு காலத்துல அவளை நான் நினைச்சிருக்கேம்மா. என் மனசுல எல்லாமாவும் அவ இருந்திருக்காமா. அந்த பொண்ணு ஒரு கஷ்டத்துல இருக்கா, அதுவும் இல்லாம அவங்க அப்பா அம்மாவும் போயிட்டாங்க. அவ என்ன பண்ணுவாளோ ஏது பண்ணுவாளோ அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அவளோட வீட்டுக்காரர் அந்த பையனையும் சேர்த்து தாம்மா நான் வெளியே எடுத்தேன். தேளுக்கு கொட்டுற பழக்கம்னா அதை காப்பாற்றணும்னு நினைக்கிற பழக்கம் எனக்குமா. நமக்கு தெரியாதவங்க ஒருத்தவங்க அடிபட்டு கிடந்தாலே நம்ம தூக்கி ஆஸ்பத்திரியில சேர்க்கிறோம். ஆனா தெரிஞ்ச ஒரு பொண்ணு கஷ்டத்துல இருக்கும்போது எப்படிமா பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இருக்க முடியும்? அந்த ஒரு நன்றி கடனுக்காக தான் நான் கூட்டிட்டு போனேன். மற்றபடி வேற எந்த காரணமும்லாம் இல்லைம்மா.
இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கியே, அமுலுக்கு இது தெரிஞ்சா என்ன நினைப்பா? இன்னமும் அமுலோட மனசுல நீ இருக்கியா இல்லையான்னு அந்த பொண்ணுக்கு அவ்வளோ சந்தேகம் இருக்கு. இதுல இவ்வளோ வேற வெளியே கூட்டிட்டு வந்திருக்கேன்னா அந்த பொண்ணு என்ன நினைக்கும்? உன்னையே நினைச்சிட்டு இருக்க பொண்ணுக்கு இது துரோகம் இல்லையா?
அம்மா நான் உன் புள்ளம்மா. அப்பா இன்ன வரைக்கும் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும்னா உன்கிட்ட கேட்காம பண்ணதில்லை. நீயும் அதே மாதிரி தான் அப்பாவை கேட்காம எதுவுமே பண்ணதில்லை. இன்னத்துக்கும் நீங்க கீரியும் பாம்புமாவே இருந்தாலும் அவ ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இருந்ததே கிடையாது. அப்படிதாம்மா அமலுவும். அமலுக்கிட்ட சொல்லாம நான் இதை பண்ணல. அமலுக்கிட்ட சொன்னேன் எனக்கு கொஞ்சம் மனசு உறுத்தலா இருக்குன்னு. அமலு தான் சரி ஓகே நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு துணையா நான் இருக்கேன், அத்தையும் அம்மா ஏதாவது சொன்னா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னான். அதனால தான் நான் வெளியே கூட்டிட்டு வந்தேன். இது அமலுக்கு நல்லாவே தெரியும், தெரியாம ஒன்றும் இல்லை. சரியா?
ஓஹோ, அப்போ கட்டிக்க போறவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு தான் எல்லாமே பேசி எல்லாம் முடிவு பண்ணியிருக்கீங்க.
கடைசியில் நானும் உங்கள் அப்பனும் தான் ஏமாளியாடா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி விடு, இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிட்டு இருக்க? நம்ம மருமகளுக்கு தெரிஞ்சுதானே பையன் பண்ணியிருக்கான். விடு விடு.
உண்மையை சொல்லணும்னா நீங்க ரெண்டு பேரும் உங்க பையனை ரொம்ப நல்லபடியா பார்த்துருக்கீங்க. இந்த மாதிரி தங்கமான குணத்துல உள்ளவரை நான் தவறுன்னு நினைச்சு ஒதுக்கிட்டேன். காசு பணம் மாய வார்த்தைகள் தான் எனக்கு அப்ப பெருசுன்னு தோணிருச்சு. ஆனா உண்மையான அன்பை மிஸ் பண்ணிட்டேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இந்த பொக்கிஷத்தை அந்த பொண்ணு என்னைக்கு கைவிட மாட்டாங்க. நான் உங்களுக்காக எப்பயும் வேண்டிக்கிட்டே இருப்பேன், நீங்க நல்லா இருக்கணும்னு. என் வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்ததுக்கு உங்களுக்கு என்னைக்கு நான் நன்றி உள்ளவளா இருப்பேன்.
நன்றியை எனக்கு சொல்லாத. கஷ்டப்படுறவங்க யாருக்காவது உதவி செய்யும். என்னைக்கும் காசும் பணமும் தான் உனக்கு எல்லாமும் நீ நினைச்சிட்டு இருக்க. அதை தவிர இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயம் இருக்கு. அதுல எது முக்கியம்னு நினைச்சு அதை தேர்ந்தெடுத்து அந்த வழியில போ. அதை விட்டுட்டு தேவையில்லாத வழியில போய் காசு சம்பாதிக்கிறேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு பாலங்கணத்துல விழுந்துடாத. சரிடா, பேசின வரைக்கும் போதும், வா. இவங்க கிட்ட நின்று பேசுறதுக்கு கூட எனக்கு அருவருப்பா இருக்கு. அங்க மண்டபத்துல மாப்பிள்ளைய கண்ணான்னு எதுவும் தேட போறாங்க. அங்க பொண்ணெல்லாம் வந்திருப்பாங்க, உன்னை அழைச்சிட்டு போகணும்.
ரொம்ப பெரிய பொக்கிஷத்தை மிஸ் பண்ணிட்டேன்பா. இனி அது எனக்கு கிடைக்காதுப்பா.
கல்யாண வாழ்க்கைன்றதும் அப்படிதாம்மா, கண்ணாடி மாதிரி தான். அந்த கண்ணாடி ஒரு தடவை உடஞ்சிருச்சுன்னா மறுபடியும் சேர்க்கறது கஷ்டம். சரி வா, என் புள்ள உனக்கு துணையா இன்னைக்கு இந்த அப்பாவும் அம்மாவும் இருப்போம். போலாம்.
என் பொண்ணுக்கெல்லாம் எப்படி ஒரு கல்யாணம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. சின்ன வயசுல இருந்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாம என்னடா பண்ண போறோம், இந்த பிள்ளைய எப்படி கரை சேர்க்க போறோம்னு எத்தனை நாள் கண்ணீரும் கம்பளையுமா ராத்திரி தூங்கியிருக்கேன். ஒரு பையனை பெற்றிருந்தா கூட மனசுக்கு ஆறுதலா இருந்திருக்கும். ஆனா நம்ம ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்துட்டோமே, வருங்காலம் இவளுக்கு எப்படி இருக்குமோன்னு அம்புட்டு வேதனையில இருந்தேன். ஆனா அந்த கடவுள் என்னை கைவிடலை. என் பிள்ளைய நல்ல இடத்துல கரை சேர்த்துட்டாரு. இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
என் பையன் வாழ்க்கையை நானே குழி தோண்டி புதைச்சிட்டேனே. அவனுக்கு அவ்வளோதான் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சேன். ஆனால் என் வீட்டுக்கு வரப்போகிற மருமவ என் பையனுக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்னொரு அம்மாவாகவும் ஒரு தோழியாகவும் இருக்க போகிறேன்னு நினைக்கும் போது அம்புட்டு சந்தோஷமாக இருக்குது. இதுவே கல்யாணம் பேச்ச ஆரம்பித்த உடனேயும் முன்னாடி கல்யாணம் பண்ணவளுக்கு ஒரு உதவின்னு போய் செய்ய போனால் வேற ஒரு பொண்ணுன்னா எப்படி பேசுவா? ஆனால் என் மருமவ எல்லாத்துக்கும் சரின்னு சம்மதம் சொல்லி இருந்திருக்கா. இப்படியாப்பட்ட மருமை என் குடும்பத்துக்கு கிடைக்க நான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். ச்சே, எனக்கு என்ன நினச்சி கேவலமாகவும் அசிங்கமாகவும் இருக்குது. என் அண்ணனும் அண்ணியும் எங்களுக்கு இன்னொரு அம்மாவாக இருந்து எப்படி யோசிச்சிருக்காங்க. ஆனால் நான் இதை புரிஞ்சுக்காம அவங்க ரெண்டை பற்றி எவ்வளோ தப்பாக எடை போட்டுட்டேன். அதை நினைக்கும் போது அவ்வளோ அருவருப்பாக இருக்குது. இவங்க நான் இப்படி யோசிச்சேன்னு தெரிஞ்சால் இப்படி மனசு உடைஞ்சு போயிடுவாங்களே.
இப்படி ஒரு குடும்பத்தை தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கும் போது ரொம்பட்டு மனசு வேதனையா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் முகத்தையுமே என்னால் பார்க்க முடியல. எங்க ரெண்டு பேர்த்துக்கும் நல்லது நடக்கணும்னு இருந்த விவசாய நிலத்தை வித்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் யாருக்கு அமையும்? நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆண்டவனே, எனக்கு மனசுல இருந்த ஒரே பாரம் எப்படியோ உமாவுக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு அவன் நல்லபடியா இருக்க. பூமாரி வாழ்க்கையை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தேன். அப்பா அம்மா இல்லாத பிள்ளைய எப்படி கரை சேர்க்க போறோம்? அதுவும் இல்லாம நாலு பேர் எல்லாரும் எங்களை அம்பிட்டு கேவலப்படுத்தி பேசுனாங்க. பிள்ளைய சம்பாதிக்க விட்டு அதுல வர வருமானத்தில் திங்கிறாங்க ரெண்டு பேரும்னு. அவங்க பேச்சுக்கு முன்னாடி இன்னைக்கு இவ்வளோ பேர் கூடியிருக்க சபையில எங்க பூமாரிக்கு கல்யாணம் நடக்குது. அதுவும் பெரிய குடும்பத்துல. இதை விட வேற என்ன வேணும்? ஒரு அண்ணியா எனக்கு இந்த சந்தோஷம் போதும். அவன் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். வேற என்ன வேணும்? நல்லா இருக்கணும் என் பூமாரி.
என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் போயிட்டாங்களே. அதுக்கப்புறம் என் பொண்டாட்டியோட கொடுமையிலே வாழ்ந்த பிள்ளைக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமையும் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் கடவுள் இருக்கான், சும்மா சொல்லக்கூடாது. அவள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நல்லா இருக்கணும் எங்கள் பூமாரி, நல்லா இருக்கணும். அவள் நல்ல மனசுக்கு நல்லபடியாக எல்லாமே அமையும்.
என் தங்கச்சியையும் என் தங்கச்சி வீட்டுக்காரையும் கொன்ன பாவத்துக்கு நான் என்ன பண்ண போறேன்னு நினைச்சேன். ஆனால் அவங்க பெத்த பிள்ளைக்கு இன்னைக்கு நான் அம்மாவும் அப்பாவும் ஸ்தானத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு. இதுக்கு மேல ஒரு மன்னிப்பு வேற என்ன வேணும்? அம்பிட்டு தூரம் நான் கொடுமைப்படுத்தியும் கஷ்டப்படுத்தியும் இன்னைக்கும் என்னை பெரியம்மான்றதுக்கு மறு பேச்சு பேசாத புள்ள அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அதை நினைக்கும் போது அம்பிட்டு ஆனந்தமா இருக்கு. என் பிள்ளைக்கு என் மருமகளுக்கு ஒரு நல்லதுமே நடக்கலையே, அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையேன்னு நினைச்சேன். ஆனா அந்த கடவுள் எங்களை கைவிடலை. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்த நேரம் அவங்களுக்கு நல்ல செய்தி கிடைச்சிருச்சு. என் குடும்பமும் பெருக போகுது. ஏங்க, அடுத்த வருஷம் நேரம் நம்ம குட்டி பாப்பாவோ இல்லை தம்பியோ வெளியே வந்துருல்லங்க.
அதை நீங்க வேற தனியா சொல்லணுமாங்க?
ஐயோ, நினைக்கும் போதே எனக்கு புல்ல அரிக்குது.
இதுதானே வேணும் பெத்தவங்களுக்கு, வேற என்ன வேணும்? நல்லா இருக்கணும். சபையில நிறைஞ்சு இருக்கிறத பார்க்கும்போதே அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சிக்கு கல்யாணம் போகுதுன்னு நினைக்கும் போது அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் என் தங்கச்சி இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருவா. அவளை இனி பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கும் போது அம்புட்டு வருத்தமா இருக்கு. ஆனாலும் என் தங்கச்சி எப்படி மனக்கோலத்துல ஒரு நல்ல மாப்பிள்ளைக்கு அவன் அதை பார்க்கும்போது அம்புட்டு ஆனந்தமா இருக்கு. நல்லா இருக்கணும், நல்லா இருப்பா. எல்லாரோட மனசும் நல்லா இருந்துச்சுனாலே அவங்க மனம் போல மாங்கல்யம் எல்லாத்துக்கும் அமையும். அதே போலதான் இவங்களுக்கும் அவங்க மனசு போல ஒரு நல்லபடியான மாங்கல்யம் அமைஞ்சிருக்கு.
மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சிவகே தத்மாமா ஜீவ சரதாசதம்.
என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, நீங்க எல்லாரும் எங்க கல்யாணத்துக்கு வந்து உங்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நாங்கள் எல்லாருமே எங்களோட வாழ்க்கையை எப்படி எப்படியோ தொடங்கி எப்படி எப்படியோ வந்து இப்போ எப்படி எப்படியோ முடியுன்ற மாதிரி எங்கள் மனசு போல் எங்களுக்கு மாங்கல்யம் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம்.
நம்மளுடைய கதையை தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே தெரியும், ஒவ்வொரு கதையிலுமே ஒரு ஃபேமிலி பாண்ட் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கதையில் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறதே வந்து ஃபேமிலிஸில் உள்ளவங்க தான். ஸோ உங்கள் எல்லாத்தையுமே என்டர்டெயின் பண்ணுற வகையில் தான் நம்ம ஒவ்வொரு கதையுமே கொண்டு வந்துட்டு இருந்தோம். ஸோ அதே வகையில் வந்துட்டு நம்ம மனம் போல் மாங்கல்யமும் கொண்டு வந்திருப்போம் நாங்கள் நம்புகிறோம்.
எப்பயுமே நம்மளுடைய எல்லா ஸ்டோரியுமே தெரியும். புகுந்த வீடாக இருக்கட்டும், மருமகள் சீரீஸாக இருக்கட்டும், இப்போ மனம் போல் மாங்கல்யம், உடன்பிறப்பு அப்படின்ற நிறைய சீரீஸ் நம்ம கண்டினியூஸாக அப்லோட் பண்ணிட்டு இருந்தோம். இது எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பையும் ஆதரவுமே வந்துட்டு நிறைய பேர் கொடுத்துட்டே இருந்தீங்க. அதே போல் நம்மளுடைய அடுத்த சீரீஸ்க்குமே வந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
நம்மளுடைய செகண்ட் யூடியூப் சேனல் எல்லாத்துக்குமே தெரியும், EVERGREEN PICTURE TAMIL. அதுலேயுமே வந்து திருமணம் சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி இப்போ அதுவுமே கொஞ்சம் சக்ஸஸாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த சீரீஸ்க்குமே உங்களோட தொடர்ந்து ஆதரவு தந்துட்டுருக்கீங்க. அவங்கள அனைவருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் இந்த சீரீஸை வந்துட்டு நிறைய எபிசோட்ஸ் கொண்டு போயிருக்கலாம். பட் எனக்கு அந்த அளவுக்கு டைமும் இல்லை. ஏன்னா ஒரு சீரீஸை வந்துட்டு ஜவ்வாக இழுக்க வேண்டாம் அப்படின்றதுனால தான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடித்த மாதிரி முடிச்சாச்சு. நம்ம எவ்வளவோ சீரீஸ் வந்து கொண்டு போனோம். அதில் எல்லாத்துக்குமே வந்துட்டு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்ததில்லை. பட் இந்த மனம் போல் மங்கல்யம் சீரீஸில் மட்டும்தான் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸு, நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸு எல்லாமே வந்திருக்கு. ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு கேதர் பண்ணி தான் ஒவ்வொரு விஷயமுமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் வந்துட்டு நம்ம நியூ சீரீஸையுமே வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதுவும் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணுற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் யோசிச்சு ஒவ்வொன்றையும் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கும் வந்துட்டு நம்ம ஸ்கிரிப்டை ரெடி பண்ணிட்டோம். இனி வரக்கூடிய நியூ சீரீஸும் உங்களை கண்டிப்பாக என்டர்டெயின் பண்ணணும்னு நான் நம்புகிறேன்.
எங்களுக்கு தொடர்ந்து எப்படி உங்களுடைய ஆதரவை கொடுத்தீங்களோ அதே மாதிரி நம்மளோட சேனலில் வரக்கூடிய அடுத்த சீரீஸ் அதுக்கும் உங்களுடைய தொடர்ந்து ஆதரவை கொடுக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த நியூ சீரீஸோட ஒரு ஸ்மால் ஹிண்ட் மட்டும் கொடுக்குறேன். இப்போ நிறைய பேர் வந்துட்டு நம்ம வாடகை வீட்டிலலாம் இருந்திருப்போம். ஸோ அந்த வீட்டில் வந்துட்டு நமக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை தான் வந்துட்டு நம்ம நெக்ஸ்ட் சீரீஸில் கொண்டு வர போகிறோம். ஸோ நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்துட்டு சொந்த வீடுன்றதே வந்து கனவாக தான் இருக்குது. அப்படி எல்லாருக்குமே இருக்குது, எனக்குமே அப்படி தான். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு இந்த வாடகை வீட்டில் வந்துட்டு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நம்ம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதில் இருக்க நம்ம ஸ்வீட்டான மெமரிஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்மளுடைய ஸ்டோரியில் கொண்டு வருவோம். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ரெஸ்பான்ஸை நம்மளோட வீடியோவில் பாருங்கள். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாங்கள் உங்கள் மனம் போல் மாங்கல்யம் டீம்.